கைக்கு சேனலுக்கு வாங்க, கவிதையை படிச்சுட்டு போங்க.
கடவுளின் படைப்பில் இயற்கை அன்னையின் சுயநலமில்லாத மகன். கடவுளின் படைப்பில் இயற்கை அன்னையின் சுயநலமில்லாத மகன் விவசாயி. என் சடலத்தையும் உரமாக்கி வளர்ப்பேன், என் சடலத்தையும் உரமாக்கி வளர்ப்பேன் விவசாயத்தை. உணவுக்காக உழைக்கவில்லை, உணவுக்காக உழைக்கவில்லை, உழைப்பிற்காக உணவு உண்ணும் சுயநலமில்லா ஜீவன் விவசாயி. உன் தொழில்நுட்பத்தால் என் முதுகில் குத்தாதே, என் மார்பில் குத்து. உன் தொழில்நுட்பத்தால் என் முதுகில் குத்தாதே, என் மார்பில் குத்து. நான் வீழ்ந்தேனும் விவசாயத்தை காப்பேன். நோய் தொற்று கிருமிகளும் தோற்று போகும், நோய் தொற்று கிருமிகளும் தோற்று போகும் எக்காலத்திலும் மனம் தளரா விவசாயியிடம். சுகமான சுமைகள் இயற்கையின் வரப்பிரசாதம். சுகமான சுமைகள் இயற்கையின் வரப்பிரசாதம் ஒவ்வொரு விவசாயிக்கும். உணவை ருசிக்கவில்லை, உழைப்பே ருசியாகிறது. உணவை ருசிக்கவில்லை, உழைப்பே ருசியாகிறது ஒவ்வொரு விவசாயிக்கும். உன் பாதம் பட்ட வயக்காட்டில் உன் கைப்பட்ட நெற்பயிர்கள் உன் முத்துப்பல் சிரிப்பழகை கண்டு விளைந்து நிற்கிறது. உன் பாதம் பட்ட வயக்காட்டில் உன் கைப்பட்ட நெற்பயிர்கள் உன் முத்துப்பல் சிரிப்பழகை கண்டு விளைந்து நிற்கிறது முத்து முத்து நெல்மணிகளாய். கதிரவனின் வெப்பக்கதிர்கள் பட்டு விவசாயியின் வியர்வை துளிகளால் விளைந்த கதிர்கள். கதிரவனின் வெப்பக்கதிர்கள் பட்டு விவசாயியின் வியர்வை துளிகளால் விளைந்த கதிர்கள் அனைத்தும் சமர்ப்பணம் கதிரவனுக்கே. உழவனின் பெருமையை உலகிற்கு எடுத்துரைக்கும் திருநாளாம் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். உழவர்கள் அனைவருக்கும் இந்த கவிதை சமர்ப்பணம். Kavikuyil சேனல் சார்பாக அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.